கோலா உருண்டைன்னு சொன்னால் ஒன்று நம்ம சிக்கனில் பண்ணியிருக்கோம், மட்டனில் பண்ணியிருக்கோம், ஈவன் சோயாவில் கூட பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வாழைக்காயில் ஒரு kola urundai recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க நம்மளோட ஸ்டைலில். Welcome to our channel My First View.
இங்கே சின்ன ப்ரெஷர் குக்கரில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. நம்ம வாழைக்காயோட முன்னமும் பின்னமும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சேர்த்தி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பேன் வச்சுருக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம். அது 1 இன்ச் அளவுக்கு பட்டை உடச்சி சேர்த்திடலாங்க. கூடவே 3-4 லவங்கம், அடுத்ததாக சீரகம் 1 டீஸ்பூன் போல் சேர்த்திக்கிறேன். குருமிளகு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக சோம்பும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மணம் வர்ற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாங்க. அடுத்ததாக இதோட கசகசா ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கரம் மசாலாவோட ஸ்மெல்லு அரோமா லைட்டாக அப்படியே வர ஆரம்பிக்குது. ரொம்ப கருக்க விட்டுறாதீங்க, ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சுட்டு செய்யுங்க. ரொம்ப கருக்க விட்டுட்டோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்போ இதில் பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. இதோட வரமிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நம்பர் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதில் குருமிளகும் சேர்த்திருக்கோம். அதனால உங்களோட மிளகாயோட காரத்துக்கு ஏற்றாற் போல நீங்கள் எந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்குவீங்க அதுக்கு தகுந்தாற் போல நீங்கள் காரத்தை கூட்டிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு 10-15 வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நம்ம கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால பெரிய வெங்காயம் மீடியம் சைஸாக இருக்கிறது ஒன்றே ஒன்று கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறம் மாறட்டும், நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம இது போல் எண்ணெயிலே கரம் மசாலா கூட சேர்த்து வதக்கிக்கலாங்க. நம்ம இது போல் வெங்காயத்தை வதக்காம நம்ம பச்சையா கூட அரைச்சி செய்யலாங்க. அதுவும் நமக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் பச்சையா அரைச்சி செய்யறதா இருந்ததுன்னா நமக்கு பொட்டுக்கடலை கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குக்கிங் டைமும் அந்த உருண்டையை நம்ம எண்ணெயில் வேக வைக்கும்போது உங்களுக்கு குக்கிங் டைமும் கூடுதலாக பிடிக்கும். ஆனால் பச்சை மணத்தோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு வெரைட்டியாக, இதுவும் ஒரு டேஸ்டாக இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். இது போல் வதக்கி செய்யும் போது நமக்கு வந்து ஈரத்தன்மை இதுலேயே போயிடும் இல்லைங்களா. அதனால பொட்டுக்கடலை மாவு நமக்கு கம்மியாக தான் பிடிக்கும். நமக்கு வந்து கைமாவா சிக்கனா மட்டனா இருந்தாலும் சரி, இது போல் வெஜ்ஜாக இருந்தாலும் அதில் என்ன மெயின் இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்துருக்கோமோ அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்கலாக கிடைக்கும்.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ இதுல தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். நான் துருவிய தேங்காவை சேர்த்திருக்கேன். இந்த தேங்காவோட ஈரப்பதம் போற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். கருக்க விட்டுற வேணாம், ஈரப்பதம் போனா போதுமானது. கருக்க விட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் வேற மாதிரி ஆயிடும். அதனால ஈரப்பதம் மட்டும் போட்டும். இப்போ தேங்காவோட ஈரப்பதம் எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுல பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சேர்த்திக்கிறேன். அதாவது கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஈர்க்க அளவுக்கு இதோடவே சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா இந்த பேன் சூட்லயே நம்ம வதக்கிக்கலாங்க. கருவேப்பிலைய ரொம்ப வதக்க வேணாம். அந்த பச்சை மணத்தோடு இருந்தாதான் கருவேப்பிலை ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா நமக்கு உருண்டைகள்ல நல்லா இருக்கும். பேன் சூட்லயே இந்த பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் வதங்கட்டும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தான் இது சேர்த்திருக்கோம். இப்போ இது ஆறட்டுங்க. இப்போ நம்ம இங்க ஒரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கோங்க. இதுல முதல்ல ஒரு 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தி நம்ம நல்லா நைஸா மாவை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த இந்த மசாலாவை தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது ரொம்ப முக்கியம், தண்ணி எதுவும் சேர்த்திட வேணாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம பாத்தீங்கன்னா நல்லா நைஸா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வேக வச்ச வாழைக்காயோட தோலெல்லாம் எடுத்துடலாங்க. நம்ம ஈஸியா இப்படி எடுத்தாலே வந்துடும். நம்ம இட்லி குக்கர்ல வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வைக்கலாம். ஆவியில கட்டிகள் இல்லாம மசிச்சுக்கலாம். இப்போ வாழைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சாச்சு. நம்ம இந்த அளவுக்கு நல்லா நைஸா மசிச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்திடலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம் முதல்ல. அதுக்கப்புறமா நம்ம பொட்டுக்கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்காயில செய்திருக்கோம்னு யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்டியா இருக்கும். இதுல பொட்டுக்கடலை மாவை சேர்த்தி நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி தழையும் சேர்த்தி பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ கொஞ்சமா கையில எண்ணெயை தொட்டுக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பால்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டையா பிடிச்சுக்கோங்க. நம்ம இந்த அளவுக்கு சின்னதா பிடிச்சுக்கிறோம். இது போல சின்ன சின்ன உருண்டைகளா பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இங்க எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நம்ம மெதுவா போட்டுடலாம். உடனே திருப்பி விடாம ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு பிரியுது அப்படின்னா கூட இன்னி கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு சேர்க்கவே இல்லை. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சிருக்கோம், பார்த்துட்டு சேர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு. இது போல பூரா சேர்க்காம கொஞ்சம் பார்த்து சேர்த்திக்கோங்க. நல்லா ஒரு பொன்னிறம் ஆற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டன் கலர் ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்டியான vazhakkai kola urundai நம்மளோட ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம செய்த இந்த kola urundai ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம my first வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணவும் பெல் ஐக்கானோட ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணவும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.